அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல என்னதாங்க நடந்துட்டு இருக்கு? tasmac முற்றிலும் அகற்றிடுவோம், அதுக்குதான் எங்க அண்ணா முதல் கையெழுத்து போடுவாங்கன்னு சொல்லி கனிமொழி அக்கா சொன்னாங்க. ஆனா tasmac எண்ணிக்கைகள் பெருகிட்டு தான் இருக்கு. முக்கியமா கள்ள சாராயங்களும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு தமிழகத்துல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வெறும் tasmac மட்டும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி இடி வந்து ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி BJP யோட மாநில தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Annamalai அவர்களோட தலைமையில இன்னைக்கு tasmac தலைமை அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் பண்ண போறோம் மக்கள் நலனுக்காக அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இதை கேட்ட காவல்துறையினர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நேற்று நைட்டே பாஜக நிர்வாகிகளோட வீட்டுக்கே போய் அவங்கள வீட்டு காவல்ல வச்சிருக்காங்க. இன்னைக்கு காலையில யாரெல்லாம் ஆர்ப்பாட்டத்துக்கு போறாங்களோ அவங்களெல்லாம் அவங்க வீட்டுக்கே போய் கைது பண்ணிருக்காங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு போன இடத்துல கைது பண்ணீங்க, வீட்லயே கைது பண்ணிருக்காங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா முன்னாள் ஆளுநரும் இப்போ பாஜகவோட மூத்த நிர்வாகியுமா இருக்கிற தமிழிசை அக்காவையும் கைது பண்ணிருக்காங்க. காவல்துறையினோட வேலை என்னங்க? சென்னையில நேத்து இன்னைக்கு முந்தா நேத்தெல்லாம் எத்தனை கொலை கொள்ளை கற்பழிப்பு நடந்திருக்கு. ரெண்டு பேரை சென்னையில வெட்டி கொலை பண்ணிருக்காங்க. அங்கெல்லாம் போய் பாதுகாப்பு கொடுத்து அதுக்கான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்காம மக்கள் நலனுக்காக போராட்டம் பண்றவங்களை போய் கைது பண்றது எந்த விதத்தில் நியாயம்? கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதே வந்து தமிழ்நாட்டுல சுத்தமா இல்லாம போச்சு. ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மும்மொழி கொள்கைக்கு ஒரு ஆதரவா ட்விட்டர்ல ஒருத்தங்க கருத்து தெரிவிச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவரை போய் கைது பண்ணிருக்கீங்க. நம்ம என்ன பாசிச அரசாங்கத்துக்கு கீழேயா இருக்கும்? ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஆஹ் குடி மட்டும் நாட்டுக்கு கேடு இல்லைங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியும் நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய கேடு. மக்கள் கூடிய விரைவில் இந்த மாதிரி செயல்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல என்னதாங்க நடந்துட்டு இருக்கு? tasmac முற்றிலும் அகற்றிடுவோம், அதுக்குதான் எங்க அண்ணா முதல் கையெழுத்து போடுவாங்கன்னு சொல்லி கனிமொழி அக்கா சொன்னாங்க. ஆனா tasmac எண்ணிக்கைகள் பெருகிட்டு தான் இருக்கு. முக்கியமா கள்ள சாராயங்களும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு தமிழகத்துல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வெறும் tasmac மட்டும் ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி இடி வந்து ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி BJP யோட மாநில தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய Annamalai அவர்களோட தலைமையில இன்னைக்கு tasmac தலைமை அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் பண்ண போறோம் மக்கள் நலனுக்காக அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. இதை கேட்ட காவல்துறையினர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நேற்று நைட்டே பாஜக நிர்வாகிகளோட வீட்டுக்கே போய் அவங்கள வீட்டு காவல்ல வச்சிருக்காங்க. இன்னைக்கு காலையில யாரெல்லாம் ஆர்ப்பாட்டத்துக்கு போறாங்களோ அவங்களெல்லாம் அவங்க வீட்டுக்கே போய் கைது பண்ணிருக்காங்க. ஆர்ப்பாட்டத்துக்கு போன இடத்துல கைது பண்ணீங்க, வீட்லயே கைது பண்ணிருக்காங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா முன்னாள் ஆளுநரும் இப்போ பாஜகவோட மூத்த நிர்வாகியுமா இருக்கிற தமிழிசை அக்காவையும் கைது பண்ணிருக்காங்க. காவல்துறையினோட வேலை என்னங்க? சென்னையில நேத்து இன்னைக்கு முந்தா நேத்தெல்லாம் எத்தனை கொலை கொள்ளை கற்பழிப்பு நடந்திருக்கு. ரெண்டு பேரை சென்னையில வெட்டி கொலை பண்ணிருக்காங்க. அங்கெல்லாம் போய் பாதுகாப்பு கொடுத்து அதுக்கான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்காம மக்கள் நலனுக்காக போராட்டம் பண்றவங்களை போய் கைது பண்றது எந்த விதத்தில் நியாயம்? கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதே வந்து தமிழ்நாட்டுல சுத்தமா இல்லாம போச்சு. ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மும்மொழி கொள்கைக்கு ஒரு ஆதரவா ட்விட்டர்ல ஒருத்தங்க கருத்து தெரிவிச்சிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அவரை போய் கைது பண்ணிருக்கீங்க. நம்ம என்ன பாசிச அரசாங்கத்துக்கு கீழேயா இருக்கும்? ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
குடி மட்டும் நாட்டுக்கு கேடு இல்லைங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியும் நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய கேடு. மக்கள் கூடிய விரைவில் இந்த மாதிரி செயல்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.